திருவாரூர் அருகே வண்டாம்பாளை கிராமத்தில் உள்ள அருள்மிகு சவுந்தரவள்ளி சமேத உத்தரகோகர்ணேஸ்வரர் திருக்கோவிலின் கும்பாபிஷேக விழா வெள்ளிக்கிழமை முதல் கால யாக பூஜையுடன் துவங்கி நடைபெற்று வந்தது. இன்று காலை நான்காம் கால யாக பூஜைகள் நடைபெற்று மகா பூர்ணாகுதி தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மல்லாரி இசை முழங்க யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கடங்களை சிவாச்சாரியர்கள் யாகசாலையிலிருந்து எடுத்து ஆலய வலம் வந்து ராஜகோபுரம், உத்தரகோகர்ணேஸ்வரர், சவுந்தரவள்ளி அம்மன், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், மகாலட்சுமி, நவகிரகங்கள் போன்ற சன்னதி விமான கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து விமான கலசங்களுக்கு மாலை சாத்தி பூஜைகள் செய்து தீப ஆராதனை காட்டினர். பின்பு சுவாமி அம்பாள் போன்றவற்றிற்கு அபிஷேகம் செய்து தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டு களித்து வழிபட்டனர்.
ஆராதனை நிகழ்கிறது. இவர்கள் அருள்.